Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு பொள்ளாச்சி மெயின் ரோடு பேஸில் ஒரு 30 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய பேர் ஒரு ஸ்டேட் ஹைவேல 1 கோடிக்கு கீழே இருக்கிற பட்ஜெட்டில் மெயின் ரோடு பேஸ் வந்தால் சொல்ல சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. பெதப்பம்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. 30 சென்ட்டுக்கு மொத்த ஏரியா, ஸ்டேட் ஹைவேங்க. ரோடு பேஸ் ஒரு 120 அடி கிடைக்குங்க 30 சென்ட்டுக்குங்க. பக்கத்தில் கம்பெனிஸ் எல்லாம் இதை ஒட்டியே இப்போ கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்பு, ஊர் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இது பக்கத்தில் மைக்ரோசிப் கம்பெனியும் கூட இப்போ ரன் ஆக போகுதுங்க. இந்த ஏரியா வேல்யூவே ஏறிடுங்க. ஸ்டேட் ஹைவே மேலே குறைஞ்சபட்சமே இது ஒன்று தான் இருக்குதுங்க. மண்ணும் செம்மண் பூமிங்க. நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி காம்ப்ளெக்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 75 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ஃபோர் வே ட்ராக்கும் ஆக போகுதுங்க. இன்னுமே வேல்யூ ஏறிடுங்க இந்த ரோடு பெருசாகும் போதுங்க. லேண்டெல்லாம் வந்து அடி விடாதுங்க. ஃபோர் வே ட்ராக் ஆனாலுமே ஹைவேஸ் இடமே பெருசாக இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.